எத்தனை பேர் முத்துராமனுடைய கிளாசிக் மூவி Theerka Sumangali பார்த்துருக்கீங்க? இது வந்து just one time watchable for me. I will not watch more than one because one time பார்க்கும்போதே அது சேட் எண்டிங்கில். So no no second time no வாட்சிங் the sad ending movie. Muthuraman அப்படின்னு சொன்னாலே இந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு. வேறு யாருக்காவது ஞாபகம் வந்தால் சொல்லுங்கள். முத்துராமன் ரொம்ப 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 பத்தட்டிக்கான நிறைய கேவலமான படங்கள்லாம் நடிச்சிருக்கான். யாரவ மஞ்சுளாவோட சுஜாதா கூட very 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 mediocre movie. அதெல்லாம் அதெல்லாம் உண்மையிலே நான்லாம் ரொம்ப பார்த்தது கூட இல்லை. அதுக்கப்புறம் யூடியூப்பில் என்ன மாதிரி இருக்கான்னு தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு நான் பார்த்துருக்கேன். It was not even worth. அவனும் ஜெய்சங்கரும் சேர்ந்து ஒரு காமெடி படம் பண்ணியிருப்பானுங்க. அந்த நாகேஷோட காமெடி நல்லாயிருக்கும், வி கே ராமசாமியோட காமெடி. வீட்டுக்கு வீடுன்னு நினைக்கிறேன். I'm not sure about that movie title, I mean really not sure. அதில் கொஞ்சம் நல்லா காமெடி ரோல் பண்ணியிருப்பான். ஜெய்சங்கருக்கு காமெடி ரோல் நல்லா வரும். மற்றபடி ஜெய முத்துராமன்னா வேறு என்ன படம் டக்குன்னு ஞாபகம் வருது. நிறைய செகண்ட் ரோல் பண்ணியிருக்கான். காம் காதலிக்க நேரமில்லை செகண்ட் ஹீரோ மாதிரி. அதுக்கப்புறம் ஊட்டி வரை ஊட்டி வரை உறவுல எம் சிவாஜிக்கு ஈக்குவலாக, ஈக்குவல் கிடையாது, ஒரு செகண்ட் ஹீரோ அந்த மாதிரி பண்ணியிருக்கான். அவனை சரியாக யூஸ் பண்ணலை. ஆக்சுவலாக ஆக்சுவல் இல்லாமல் நான் ஆக்சுவலாக பேச தெரியாது எனக்கு. இந்த படம் இப்போ முத்துராமன் அப்படின்னா அவனை பேஸ் பண்ணி ஒரு ஒரு படம்னா அது Theerka Sumangali தான். ரொம்ப நல்லா நடிச்சிருப்பான். அவனுடைய ரோலை வந்து இதை ஃபுல் ஃபுல் ஃபிலிமை வந்து he carried on his ஷோல்டர்னு தான் சொல்லுவேன் நான். கேர்விஜி ஆஃப்கோர்ஸ் அவளும் நல்லா நடிச்சிருப்பா. முத்துராமனோட கம்பேர் பண்ணும்போது அவளுடைய ரோல் வந்து என்ன சொல்கிறது, ஓகே, அவளுடைய ரோலுக்கு அவள் ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பாள். நிறைய சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க. ஜெயசுதா எல்லாமே வெரி வெரி யங் பீப்புள். அவன் பேர் என்ன, ஜெய் சித்ரா, ஜெயசுதா, சிவகுமார், இன்னொரு பையன் வருவான், அவன் பேர் ஸ்ரீதர்னு பேர். இந்த நாலும் பசங்க எல்லாம் ஒரு யங் அடுத்த ஜெனரேஷன். அப்புறம் இன்னொரு ஜோடி ஒன்று வரும், அது I think Major Sundararajan first sure, அவன் ஒய்ஃபாக வர்ற ஒருத்தி, அவனுக்கு பையனாக ஒருத்தன் வர்றான். அதெல்லாம் வந்து ஒரு என்ன சப்போர்ட்டிங் ரோல்ஸ். இந்த படம் வந்து ஆக்சு வெரி ஐயோ கொடுமையாக இருக்குது இந்த actually very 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 sad ending, very sad ending. அதை இப்போயே வான் டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிடுறேன். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பாட்டு உள்ள படம். அவ்வளோ ஒரு ஈகோவை வந்து முழுங்கி தன்னோட ஒய்ஃபுக்காக அவன் பண்ணுற சாக்ரிஃபைஸு நல்லா இருக்கும் படம்.
எனக்கு எனக்கு வந்து எல்லோரும் சொல்லுவாங்க மல்லிகை என் மன்னன் மயங்கும், அந்த பாட்டு எப்போ தெறிக்க விட்டுச்சு தமிழ்நாட்டு அந்த பாட்டு. எனக்கு இந்த படத்தில் தீர்க்க சுமங்கலி வாழ்கவேன்னு ஜெயசுதா பாடுவாள்ல, எனக்கு அந்த பாட்டு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும் இதை விட. என்னன்னு தெரியாது, ஒரு மேலே நான் வந்து டிஎம் பி சுசீலாவோட பிக் ஃபேனுங்கிறதுனாலயே என்னன்னு தெரியாது. அதுக்காக வாணி ஜெயராம கு குறைச்செல்லாம் மதிப்பிடவே முடியாது. அபூ அபூர்வ ராகங்களில் என்ன அழகாக ஏழு ஸ்வரங்களில் எத்தனை பாடல் பாட்டை எவ்வளோ நல்லா பாடியிருப்பா. அதில் அவளுக்கு நேஷ்னல் அவார்டு கூட கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் தீர்க்க சுமங்கலி வாழ்கவேன்னு ஜெயசுதா பாடுற அந்த பாட்டு நல்லாயிருக்கும். படம் வந்து இது யாருமே இது வரைக்கும் யாராவது இந்த படத்தை பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை பாருங்கள். நல்லா ஒரு பி ரெடி ஃபார் க்ரையிங் நல்ல படம். முத்துராமன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு வந்து அப்படியே ஒரு வர்றது படம் இதுதான். இன்னொரு படம் இருக்குது, நல்லவன் நல்லவனுக்கு நல்லவனா என்னமோ ஒரு படம். அதை நான் செக் அவுட் பண்ணிட்டு படத்தோட பேரை வந்து செக் பண்ணிவிட்டு வந்து சொல்கிறேன். அது கூட ஒரு நல்ல படம் தான். அது அது ஒரு வித்தியாசமான ஒரு படம். அது என்ன நேமை செக் பண்ணிவிட்டு மல் மஞ்சுளா கூட நடிச்சிருப்பான். அதுவும் வந்து ஒரு மொத்தத்தில் ஒரு நாலஞ்சு படம். நான் வந்து very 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 critical person when it comes to acting, the story, dialogue delivery, இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து படம் பார்க்குறதுனால நான் வந்து ரொம்ப சிலருக்குலாம் பழைய படம் இந்த மன்னிப்பில் நான் ராது லட்சுமி அப்படி வச்சு செஞ்சதை நினச்சி என்னது லட்சுமியை பிடிக்காதா, என்ன விஜயகுமாரி டயலாக் டெலிவரி நல்லா இல்லைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. Like I said, I am very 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 judgmental when it comes to acting. They should just be perfect. அந்த இதில் வந்து அதனால தான் இவ்வளோ கிரிட்டி இவ்வளோ இதாக சொன்னேன்னா, எல்லாமே ஒரு அந்த காலத்தில் இந்த ட்ராமாலேருந்து வந்ததுனால அப்படி தானே டெலி டயலாக் டெலிவரி பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு இப்போ பார்க்கும்போதும் அப்போ பார்க்கும்போதும் எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். தேவிகா நல்லா நடிப்பாள் ஆக்சுவலாக. எனக்கு அவளை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நிறைய அப்பப்போ எனக்கு ஞாபகம் வரும். தேவிகா ஒரு வேளை எனக்கு பிடிக்கிறதுனால என்னவோ தெரியல, தே தேவிகாவோட ஃபேஸ் நல்லா க்யூட்டாக இருக்கும். தேவிகா நல்லா நடிப்பாள். அந்த ரோலை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவாள் தேவிகா. கொஞ்சம் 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 அப்பப்போ ஒரு கிரிஞ்சு இருக்கும், but it's she is okay. Anyway, இப்போ என்ன படம் பேசிகிட்டு இருந்தேன்? தீர்க்க சுமங்கலி செக் பண்ணி பாருங்கள், நல்ல படம்.